Hi friends, வணக்கம். Welcome back to Goldy Kitchen. நான் உங்கள் VIBIN. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கார்டனை வந்து திரும்பி ரீசெட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கி வந்து நம்ம திடீர்னு கொஞ்சம் டைம் கிடச்சதுனால வந்து நம்ம வந்து நர்சரிக்கு போயிட்டு கொஞ்சம் செடிகள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக அதோட பிளானோட சேர்த்து அப்படியே பீச்சுக்கு போகிறதுக்காக பிளான். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இப்போ ஓஎம்ஆர் ரோட்டில் போயிட்டு ஈசிஆரில் இருக்கிற நர்சரியை பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம வந்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்ம பிளான் பண்ணியிருக்கிற நர்சரிஸ் பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா பனையூர் ஏரியாவில் பார்க்கலான் இருக்கோம். ஏன்னா அது பக்கத்துலேயே பீச் இருக்கிறனால ஃபஸ்ட்டு வந்து நர்சரி முடிச்சுட்டு அப்படியே பீச் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா என்ன ஒரு நம்மளுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட நம்ம போக வேண்டியது இருக்கும். என்னென்ன Plants வாங்கலாம்னு டிசைட் பண்ணிருக்கோம்னா, கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், முக்கியமாக வந்து ஒரு மேங்கோ ட்ரீ வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதே போல் ஜெருஷ்க்கு வந்து ஃப்ரூட் ட்ரீஸ் கேட்டிருக்கான். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து மல்பரி இந்த மாதிரி வாங்கலாம்னு நினச்சிருக்கோம். அது போக கொஞ்சம் flowering plants, ornamental plants plus seeds வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஈசிஆர் ரோடை பொறுத்த மட்டும் வந்து நம்ம விஜிபி யூனிவர்சல் கிங்டம் தாண்டினதுலேருந்தே உங்களுக்கு நிறைய நர்சரிஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டு சைடும் நர்சரிஸ் நிறையா இருக்குது. ஸோ அதில் ஒரு நர்சரிக்கு தான் இப்போ வந்திருந்தோம். ஆனால் அந்த நர்சரி பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா யூனிக்கான Plants வந்து ரொம்ப இல்லை. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து ஒரு சில Plants மட்டும்தான் வாங்கணும்.
கலரு
சாமந்தி வாங்கியிருக்கோம். அது போல் வந்து ஒன்று ரெண்டு ஃப்ளவர்ஸ் இந்த இது வாங்கினோம். ஸோ அதை வாங்கிட்டு மேங்கோ ட்ரீயும் ஒன்று வாங்கியிருக்கோம் இங்கே. அதே போல் வேறு ஒரு சில கேக்டஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ இதை மட்டும்தான் நம்ம இங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தால வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பனையூர் பீச்சுக்கு போகிற அந்த இதில் லெஃப்டில் டேர்ன் பண்ண நேரமே வந்து இது இருக்குது.
தெரியுமா?
ஸோ இதோட ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு மண்பாண்டம் இதில் வந்து உள்ள ஒரு கடை இருக்குது.
ஆ ஆமா.
அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் செம நர்சரிங்க.
அது கேட்டு பார்த்து, அப்பா கேட்டு பார்த்து.
ஊர் நிறைய இன்டோர் Plants கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ வச்சுருக்குறாங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்க நேரமே உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக பக்காவாக க்ரீன் ஷர்ட்டு போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் ஷேடு வந்து போட்டு நிறைய இன்டோர் கலெக்ஷன்ஸ்.
ஆ
நீங்கள் வந்து ரொம்ப ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த இதுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
மேங்கோ
ரேட்டு வந்து ஓகே, ரொம்ப ஹைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப லோவும் கிடையாது.
இங்க பாரு எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு.
எல்லாமே ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் ஆனால் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அப்படியே ஒரு கலெக்ஷன்ஸ்.
யூனிக்கா வச்சிருக்காங்க.
நீங்கள் ஆர்னமெண்டல் பிளான்ஸில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த நர்சரிக்கு போகலாம்.
ஆ
ஸோ இங்கே வந்து நார்மல் மற்ற இதெல்லாம் இல்லை.
அவங்க யாரும் வரலையாங்க?
அதாவது நம்ம வெஜிடபிள் ரிலேட்டட் எதுவுமே இங்கே இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா ஆர்னமெண்டல் Plants தான் வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
வாங்கிட்டீங்களா?
அதே போல் வந்து ஹேங்கிங் Plants வெரைட்டிஸ் நிறையா இருக்குது.
வரேன் வரேன்.
ஃப்ளவரிங் பிளான்ட்ஸும் நிறையா இருக்குது. இது வெளியில் வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. இன்டோர் இல்லாமல் வெளியில் வச்சுருக்காங்க. அதே போல் பெரிய பெரிய பிளான்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது.
இந்த ஆ இந்த பிளான்ட் எல்லாம் தான் என்ன பாரு, இதெல்லாம் சூப்பரா இருக்கு பாரு.
ஒரு தௌசண்ட் ருபீஸ் பட்ஜெட்லலாம் வந்து வாங்கினீங்க அப்படின்னாச்சுன்னா பெரிய கார்டன், அதாவது நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் இது வந்து நம்ம வளர்ந்த வளர்ந்த செடிகள் வைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி இதுவும் வந்து இருக்குது.
எப்படிலாம் யூனிக்கா நம்ம ஒரே ஒரு வெரைட்டி தான் இருக்கு. யாரும் வரமாட்டேங்கிறாங்களே.
அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஒரு தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வர நல்ல பெரிய வளர்ந்த செடிகள் நிறைய இருக்குது.
வந்தாதான். ஆ ஆமா, அதெல்லாம் காஸ்ட்லி நினைக்கிறேன்.
அதே போல் கேக்டஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க.
எவ்வளோ கூட தெரியல, வந்தாதான் கேட்க முடியும்.
சக்லன்ஸ் இங்கே நிறைய இருக்குது. ஸோ அந்த இதுவும் வந்து பார்த்தோம். ஸோ இங்கே வந்து ஒரு சில பிளான்ட்ஸ் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணோம். பட் வந்து நம்ம ரொம்ப பிளான்ட்ஸ்லாம் வாங்கலை.
இருக்கு, ஆனா எல்லாம் டூ ஹண்ட்ரட் எபோவ் தான் இருக்கும்.
கொஞ்சம் ஆக்சுவலாக வந்து கொஞ்சம், ஏன்னா நிறைய பாட்டை கம்மி பண்ணனால அதுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி மட்டும் அங்கே வாங்கிட்டு ஸோ இங்கேருந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம்.
அப்படி போலாமா? வாங்குறதுக்கு இடம் இல்லைல்ல. இங்க வரல,
ஸோ இந்த இது வந்து நீங்கள் வந்து பாருங்கள்.
வரலாம் மக்களே. அப்பா வரேன்.
உங்களுக்கு அங்கே இருக்கிற பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்க்க நேரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, பியூட்டிஃபுல்.
யாராவது கூப்பிடு. இடம் விலை கேட்கணும் இல்ல.
அந்தூரியம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ், நிறைய கலர்ஸ்னால் நிறைய கலர்ஸ், ரொம்ப யூனிக்காக கிடைக்கிற பிளான்ட்ஸும் நிறைய அங்கே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மீடியம் ரேஞ்ச் பாட்டில் இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வீட்டில் வந்து இன்டோரில் வந்து வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. ஓரளவுக்கு லைட், அதாவது அவங்க அவங்களே வந்து சொல்கிறாங்க செமி ஷேடட் வந்து நல்ல ஷேடில் வளர்றது, அதே போல் வந்து நல்ல பிரைட் லைட்டில் அந்த மாதிரிப்பட்டதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம வாங்கிட்டு வந்ததுலேருந்து தான் ஒரு ரோஸ் வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து எக்ஸோரா சாமந்தி அதில் வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து வீட்டில் வந்து ஒரு சில சீட்ஸ் வாங்கிட்டு வந்தோம். அந்த சீட்ஸ்லாம் வந்து நம்ம வந்து உடனே அதை பிளான் பண்ணிட்டோம். ஸோ அந்த சீட்ஸ்லாம் போட்டுட்டோம். போட்டுட்டு ஜெருஷ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்வ கோளாறுல நிறைய தண்ணி ஊற்றிட்டான். ஸோ இது ஒரு சைடு இது பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வீட்டில் வந்து வெண்டை சீடு போட்டு ஏற்கனவே முளைச்சிருந்த அதையும் எடுத்து இப்போ தனியாக பாட்டில் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கோகனட்டோட ஹஸ்க்கு நிறையா இருந்துச்சு. சவரி அப்படின்னு நம்ம சொல்லல, கோகனட் மட்டை, தேங்காய் மட்டை, அது நிறைய உள்ளால வச்சு வச்சுருக்கோம். ஏன்னா வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுங்கிறக்காக அது பண்ணியிருக்கோம். ஸோ அது இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு. இது ஜெருஸ் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டால் நல்ல ஹைட்டான ஒரு பிளான்ட்டு, செம ஹைட்டு, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு அடிக்கு நம்ம வாங்கிட்டு வர நேரமே இருந்துச்சு. அது இல்லாமல் வந்து ஒரு மேங்கோ ட்ரீ, இது வந்து நல்ல ஒட்டு மேங்கோ, நல்ல பெரிய ட்ரம்மில் வச்சுருக்கோம். ஸோ இது இல்லாமல் வந்து நெல்லி, அரைநெல்லி வாங்கியிருக்கோம். ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா கொய்யா ஒரு மூணு வெரைட்டி ஆஃப் கொய்யா இருக்குது. அதே போல் வந்து எலுமிச்சம் செடி ஒன்று வச்சுருக்குறோம். அது இல்லாமல் சப்போட்டா ஒன்று வச்சுருக்கோம். ஆனால் அதெல்லாம் காய்க்கலை.
எலுமிச்சை மட்டும் ஒரு காய் வந்திருக்கு. ஸோ நெல்லி இப்போ நீங்கள் பார்க்குறது அரைநெல்லி. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ அடிஷ்னலாக நம்ம வச்சுருக்கிறது. சின்ன கேனெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய இதில் வந்து நிறைய இப்போ வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற கஸ்டர்ட் ஆப்பிள். ஸோ அது காய்ச்சிது, ஒரு ரெண்டு மூணு காய் காய்ச்சிது. ஸோ இப்போ பார்க்குறது தான் அந்த இது. இது ஏற்கனவே நம்ம வச்சுருக்கிற முருங்கை மரம். அதே போல் அந்த இதெல்லாம் பேக்கில் இருக்கிற கருவேப்பிலை. இந்த போர்ஷன்லாம் நம்மளுக்கு டேமேஜ் ஆகாததுனால இந்த ஏரியாவில் உள்ளதெல்லாம் எதுவும் மாடிஃபை பண்ணலை. ஸோ அங்கே இருக்கிற பிளான்ட்ஸை நம்ம இப்போ அப்படியே வச்சுருக்குறோம். ஸோ ரிமைனிங் இருக்கிற பாட்டுக்கு தான் வந்து இப்போ வந்து நம்ம வந்து விதை போட்டு அந்த விதைகளை வந்து நாற்று எடுத்து நம்ம நடணும். ஸோ கத்தரி, கொடி காய்கறிகள் வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வெரைட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இது இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணுற அந்த கண்ணாடி தொட்டி, இதில் தான் நிறையா வந்து கம்போஸ்ட் ரெடி பண்ணோம். அதில் இவ்வளோ களை வளர்ந்து நிற்கிது. ஸோ இதெல்லாம் ரிமூவ் பண்ணி புதுசாக ரெடி பண்ணோம். இது இல்லாமல் நம்ம மாடிப்படியிலேருந்து ஏறி வர இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டிங் ஏரியா, இந்த லேண்டிங் ஏரியாவில் இருக்கிற இந்த குப்பைகள்லாம் எடுத்துகிட்டு இதில் வந்து இன்டோர் Plants வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இதில் வந்து மார்னிங் வந்து நல்ல வந்து வெளிச்சம் கிடைக்கும், ஈஸ்ட்டுலேருந்து நல்ல வெளிச்சம் கிடைக்கும். ஸோ இந்த இதில் வந்து படிக்கட்டுலேயும் வந்து ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அது இல்லாமல் நம்ம மாடியில் வந்து இன்னும் ஒரு சில ஐட்டம்ஸ் கிடக்குது. இது ஒரு முயல் கூடு. இது இல்லாமல் நிறைய வந்து ஸ்டாண்ட் இருக்குது. அதாவது நம்ம கொடி இது ரெடி பண்ணுறதுக்காக நிறைய இது இருக்குது. அதெல்லாம் எடுத்து மாற்றணும். அந்த முயல் கூடை எடுத்து இந்த டேங்குக்கு அடியில் வைக்கணும் நாளைக்கு. அது அடுத்த வேலை. ஸோ ஓவராலாக இன்றைக்கி உள்ள வீடியோவில் இதுதான். ஏற்கனவே நம்ம வாங்கிட்டு வந்த பிளான்ட்ஸ்லாம் ஓரளவுக்கு வச்சுருக்கோம். அது இல்லாமல் சீடு வந்து ஒரு சிலது மட்டும் போட்டிருக்கேன், இன்னும் ஒரு சிலது வந்து போட வேண்டியது இருக்குது. அது அடுத்த வீடியோவில் செடிகளோட வளர்ச்சி ப்ளஸ் வந்து என்னென்ன விதைகள் போட்டிருக்கோம், அது என்ன அப்டேட்டுங்கிறது அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறதுக்கு நன்றி, வணக்கம்.